அம்மாடி வித்யா, இந்த தேங்காய் போட்டு தேங்காய் வச்சு கொழுக்கட்டை பண்ணுவீல்ல, அது பண்ண.
சொல்லுங்கம்மா. ஆ ஆமாங்கம்மா. சரிங்கம்மா. ஓகேங்கம்மா. இனிப்பு
இனிப்பு கொழுக்கட்டை.
வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து தேங்காய் பூரணம் இனிப்பு கொழுக்கட்டை எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ தேங்காய் பூரணத்துக்கு வந்து 1 கப்பு தேங்காய்க்கு 3/4 கப்பு வெல்லம், ஏலக்காய் தேவையான அளவு, உப்பு ஒரு சிட்டிக்கை, நல்லெண்ணெய் மாவு பிசைகிறதுக்காக நல்லெண்ணெய். நம்மக்கிட்ட அரிசி மாவு கொழுக்கட்டை மாவு இல்லை அப்படின்னா நம்ம ஐயாறு 20 அரிசி பச்சரிசியை வச்சு நம்ம கொழுக்கட்டை செஞ்சு பூர்ணம் வச்சு செஞ்சிடலாம். அதையும் காமிக்கலாங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த மாதிரி இப்படி பண்ணி காமிக்கிறேன். இப்படியும் செய்யலாம். நம்ம இதை வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வேறு ஊற வச்சிடணும். நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மிக்சியில் நைஸாக அடிச்சுட்டு பண்ணணும். நான் அது எப்படிங்கிறத காமிக்கிறேன். இதுதான் வந்து தேங்காய் பூரணத்துக்கு தேவையான பொருட்கள். இனி இந்த தேங்காய் பூரண இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெல்லம் எடுத்துருக்கோம். அதிலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா இதானோன்னா வடிகட்டணும். அதுக்காக தான் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பாகு வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி, இதுவே ஜாஸ்தி தான், கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா வடிகட்டிட்டோம்னா அப்புறமா நம்ம பாகு தேங்காய் பூர்ணம் பண்ணுறதை காமிக்கிறேன் பாருங்கள். இது நல்லா இதாகட்டும் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து அது கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்தளவு தண்ணியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா வடியாது. இப்போ நம்ம வடிகட்டிட்டு தேங்காய் பூர்ணத்துக்கு வடிகட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சின்ன சிட்டிகை உப்பு. இது வந்து ஸ்வீட் உப்பு எதுக்குன்னா ஸ்வீட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக கொஞ்சம் கெட்டியானோன்னா பாகு கொஞ்சம் கெட்டியானோன்னா நம்ம தேங்காவை போட்டுடலாம். தேங்காய் பூர்ணம் வந்து மாமாவுக்கும் ராகுலுக்கும் ரொம்ப பிடிக்கும். கடலப்பருப்பை விட இது ரொம்ப பிடிக்கும். இந்த பூர்ணம் மீந்துருச்சு அப்படின்னா நாங்கள் அதை அப்படியே போலி பண்ணிடுவோம். மாவு மீந்துருச்சு, சில டைம் மாவு மீந்துடும். மாவு மீந்துருச்சுன்னா அதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு வரமிளகா தாளிச்சு புளி கொழுக்கட்டையாக வச்சுருவோம். பாருங்கள், ஓரளவு கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காவை போட்டுடலாம். இப்போ தேங்காய் பூர்ணத்துக்கு வந்து கொதிச்சுட்ருக்கு பாருங்கள். இதை மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். டக்குன்னு முருகிடும். நம்ம அந்தளவு கூடாமல் நல்லா இந்த தண்ணியெல்லாம் சுண்டுனோன்னே நம்ம அப்படியே வந்து எடுத்து வச்சிடலாம். வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப அப்படியே பெரட்டிட்டுலாம் வரணுன்ட்டு இல்லை.
பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா டக்குன்னு ரெடி ஆகிடும். அது இந்த தண்ணி சுண்டணும். ரொம்ப முருகிடுச்சுன்னா அப்புறம் கமர்கட்டு மாதிரி ஆகிடும். ரொம்ப முருக விடக்கூடாது. இந்த அளவுக்கு அப்படியே கெட்டியானோன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். தண்ணி அந்த பாகில் இருக்க தண்ணி சுண்டணும், அதுதான் பதம் தேங்காய்க்கு. இப்போ இந்த சட்டி ஆஃப் பண்ணிட்ட பாருங்க அடுப்பை. இந்த சட்டி சூட்லேயே வந்து அது அப்படியே கெட்டி ஆகிடும். நம்ம இதில் ஒரு 2 ட்ராப் நெய் மட்டும் விட்டுக்கலாம், அப்படியே ஒட்டாமல் வர்றதுக்காக. பாருங்கள், அந்த நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் அந்த சட்டியோட இதுலேயே பாருங்கள், அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த கெட்டியானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணோன்னா முருகிடும். அப்படியே இன்னும் இந்த பரட்டிகிட்டே இருந்தோம்னா டக்குன்னு கெட்டியாயிடும். அதை அப்படியே எடுத்து நம்ம ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடணும், அவ்வளோதான். நம்ம ஸ்வீட் ஜாஸ்தியாகவே பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் வெல்லம்லாம் கூட போட்டாலும் அதேமாதிரி பதம் தப்பிடும், முருகிடும், வேற ஒன்றும் இல்லை. நல்லா ஆற வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் பதம். ரொம்ப முருகிடக்கூடாது, இந்த அளவு இருக்கணும். எடுத்து இது உருண்டை பிடிச்சிட்டு வரேன். ஏன் உருண்டை பிடிக்கணும்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் பதம். இங்கே பாருங்கள், உருட்டியாச்சு. இது வந்து எதனால் உருட்டுறோன்னா மாவு விண்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த அளவு விட ஒரு மடங்கு அதிகமாக வந்து இந்த மாவு இருக்கணும். அதே ரவுண்டாக உருட்டிட்டு பண்ணால் தான் நம்மளுக்கு வெடிப்பு விடாது. அதுக்காக தான் உருண்டை உருட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம மோதகம்னாலும் சரி, இல்லை அந்த மடித்து வச்சு போட்டாலும் சரி, எப்படி போட்டாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இதை மாற்றிக்கலாம்.
தேங்காய் பூரணத்துக்கான பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மேல் மாவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நைஸாக அரைக்கிறத பார்ப்போம் வாங்க.
இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சாச்சு, இந்தளவு அரைச்சாச்சு. இதை வந்து பாத்திரம் மாற்றிட்டு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். இது ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றி தான் கிண்ட போகிறோம், அப்போ தான் மாவு வேகும். அதனால் நல்லா மிக்சியை கழுவி ஊற்றிக்கலாம். நான் கிண்டும் போது காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், அடுப்பு பற்ற வைக்கல, நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அதையும் ஊற்றிடுறேன். தண்ணி இருக்கலாம், தப்பு இல்லை, சீக்கிரம் கெட்டியாயிடும். பச்சரிசி தானே, அதனால் சீக்கிரம் கெட்டியாயிடும். இதெல்லாம் எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் சீக்கிரம் கெட்டியாயிடும், அதனால் அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடணும். ஏன் அடுப்பை ஆன் பண்ணிட்டு போடலைன்னா நம்ம இவ்வளோ நேரம் ஆகிறதுக்குள்ளே அங்கே கட்டி கட்டியாகிடும். அதுக்காக தான் எல்லாத்தையும் போட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டு கிண்டிகிட்டே இருக்கணும் கை விடாமல். அதுக்காக தான் நான் வந்து அடுப்பை ஆன் பண்ண மாட்டேன். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கிண்டிகிட்டே இருக்கலாம். வாங்க பார்ப்போம். இப்போ ஆன் பண்ணதுலேருந்தே நம்ம வந்து அப்படியே கிண்டிகிட்டே கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ அந்த கட்டி எப்படி இருந்தாலும் கொஞ்சம் வரும் தான், இல்லைன்னு சொல்ல, ஆனால் ரொம்ப வராது. நம்ம சட்டியெல்லாம் சுட்டு எண்ணெய் சுட்டு அதுக்கப்புறம் ஊற்றி அங்கங்கே இதாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணோன்னா ஒத்தரனே வந்துடும். நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. ஸ்வீட்டுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுவேன், காரத்துக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுவேன். காரம் அந்த உளுத்தம்பருப்புக்கும் இதுக்கும் தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா நம்ம பிசைஞ்சு இப்போ எல்லாம் முடிச்சுட்டு நல்லா பிசைவோம் பாருங்கள். அப்போ இந்த எண்ணெய் ஃபுல்லாக நல்லா இதாகும். நம்ம பிசையும் போது ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் அந்த நம்ம தட்டுவோம் இல்லையா, அப்பையும் ஈஸியாக இருக்கும். அப்படியே கெட்டி ஆகிட்டே இருக்குது பாருங்கள். நல்லா கைக்கு தெரியுது கெட்டி ஆகிட்டே இருக்குது. இப்பயே பிடிக்கிது பாருங்கள் கரண்டியில் அங்கே இங்கெல்லாம் அப்படியே திப்பி திப்பியா. ஆனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. பிசைஞ்சிருவோம் இல்லையா, பிசையும் போது நல்லா பிசையும் போது நல்லா அந்த இது பூரா போயிடும். அதனால் இப்படி இருக்குன்னுலாம் கவலைப்பட தேவையில்லை. வெந்ததெல்லாம் அப்படியே ஒட்டிட்டு வந்துடும். மீதி இருக்கிறதும் அப்படி வந்தோடனே நல்லா ஆறணுன்னா நம்ம அமுத்தி அமுத்தி நல்லா பிசைஞ்சிட்டோன்னா சூப்பராக வரும் கொழுக்கட்டை.
இப்போ பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக வந்துருச்சு நல்லா. நம்ம இந்த கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் அமுக்கி நல்லா பிசைஞ்சிட்டோம்னா ரொம்ப நல்லா வந்துடும். இப்போ நான் இப்போ இதில் எடுத்து ஓரமாக ஆற வச்சுட்டு உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். மாவு போடுறதுக்கும் இதுக்கும் நல்லா டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன் பாருங்கள். இப்போ இது ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம இந்த சட்டி சூட்லேயே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அது ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் இல்லைன்னா தண்ணி தொட்டுட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி எடுத்து வச்சுட்டு நல்லா பிசையணும். கை சூடு தாங்குற அளவுக்கு இருக்கும்போதே நல்லா பிசைஞ்சிடணும் ஆறுறதுக்கு முன்னாடி. அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பதம் பாருங்கள். நல்லா எடுத்துட்டு நல்லா இப்படி ஒரு உருட்டிட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம இப்படி பண்ணோம்னா ஈஸியாக வரணும். ஈஸியாக வருது பாருங்கள். இதுதான் பதம். உங்களுக்கு அந்த மாதிரி கிண்டிட்டு டைட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வெந்நீர் வச்சு தெளித்து பிசைஞ்சுக்கணும். கொஞ்சமாக வெந்நீர் வச்சு பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பண்ணால் அப்படியே இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ஈர துணி வச்சு மூடிக்கணும். மூடிட்டு நம்ம பூர்ணம் வைக்கும்போது எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இந்த தேங்காய் பூரணம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு நம்ம மிக்சியில் அரைச்சோம் அந்த மாவு இது பாருங்கள். நல்லா தட்ட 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 அழகாக வருது பாருங்கள். எப்பவுமே இந்த உருண்டை வந்து இதை விட டபுள் பங்கு இருக்கணும். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கிட்டோம். இப்போ இதை நான் வந்து இப்படி மடித்து அழகாக இது மாதிரி இப்படியே வச்சிடலாம். எண்ணெயை தொட்டுட்டு இதில் தடவிட்டோம்னா அழகாக அப்படியே வந்துடும். இதை மோதகம் மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பால் மாதிரி ரவுண்டாக பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் இந்த மாதிரி தான் பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஒரு மோதகம் வேணாலும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம உருட்டிட்டு நல்லா இது முருகிலாம் போல் பாருங்க, நல்லா தான் இருக்குது. முருகி இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு பண்ண முடியாது. நான் வந்து ஈஸியாக இருக்கட்டுங்கிறதுக்காக இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருக்கேன். இப்படி வச்சுட்டு இப்படி பிடிச்சிட்டு அப்படியே எடுத்து மூடிட வேண்டியது தான். வாழை இலையில் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் வேலை முடியும், ஈஸியாக இருக்கும். கவர் இது எல்லாத்தையும் விட வாழை இலை வந்து ஈஸியாக இருக்கும்.
எண்ணெயை தொட்டுட்டு நல்லா தடவி இது பண்ணோன்னா இந்த மேல் மாவு நல்லா இதாக வரும். நம்ம மாவு சில டைம் கொழுக்கட்டை மாவு இல்லைன்னா இந்த மாதிரி அரிசியை ஊற வச்சு கூட நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் தாளித்து புடி கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, அரைச்சி தான் பண்ணுவாங்க. இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் தட்டிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ வந்து தேங்காய் பூரண கொழுக்கட்டை ஒரு தட்டுக்குள்ளதை நான் வந்து பூர்ணம் வச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். இது இனி இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுப்போம். இட்லி பானையில் வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
தேங்காய் பூரணம் மேல் தட்டில் வச்சுருக்கோம். இப்போ வந்து அது வெந்தோடனே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ இட்லி பானையில் வந்து நான் வாழை இலையை போட்டிருக்கேன். ஏன் வாழை இலை போட்டிருக்கேன்னா, எடுக்கிறது வெந்ததுக்கப்புறம் எடுக்கிறது ஈஸி. நிறைய பேர் வந்து சில்வர் தட்டில் எண்ணெய் தடவுவீங்க, சில பேர் துணியில் போடுவாங்க, அதெல்லாமே ஒட்டிக்கும். இது வந்து இந்த தடவை நீங்கள் வாழை இலையில் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ஈஸி, எடுக்கிறது ஈஸி, கொழுக்கட்டை உடையாமல் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பூரணம் வச்சது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து உடனே மாற்றக்கூடாது, மாற்றினா உடஞ்சிரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். ஆறினோன்னா நான் இலையில எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், இப்போ தேங்காய் பூர்ணத்தோட கொழுக்கட்டை வந்து ஒன்று கூட விண்டு போகல, நல்லபடியாக இருக்குது, நல்லாயிருக்கு. இது வந்து நான் வந்து பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி கிண்டி வச்சது, அதுவுமே நல்லாயிருக்கும். அந்த மாவை விட இந்த மாவும் நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும், அதுவும் சாஃப்ட்னஸ் இருக்கும், இது அதை விட ரொம்ப நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ டேஸ்ட் மாமாவுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்போம். எடுத்து மாமாவுக்கு வச்சுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்போம். மாமா கிட்ட கொடுத்துட்டு பார்ப்போம் வாங்க. மாமா, இந்த 2 கொழுக்கட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சாப்பிட்டு அருமையாக இருக்குமா, ரொம்ப சாப்பிட்டா இருக்கு.
நல்லா இருக்கா? ஸ்வீட் போதுமா? ஸ்வீட்லாம் கரெக்டாக இருக்கா?
பக்காவாக இருக்குது, சூப்பர்.
சரிங்கம்மா, ஓகே, thank you மாமா. இது பாருங்கள், உள்ளே எப்படி வெந்திருக்குன்னு, எப்படி ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தேங்காய் பூரணம் நல்லா ஜூஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். கரெக்டான பதம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும், நல்லா வெளியிலையும் வராது, நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி. இந்த மாதிரி வீட்லேயும் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும் இந்த கொழுக்கட்டை. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.